ஒரு வயலின் வாசிக்கிறதுக்கே பெரிய கஷ்டமா இருக்கும். நீங்க ஒரே தரத்துல ரெண்டு வயலின் எப்படி உங்களால இதை நீங்க பயின்றீங்க?
ரெண்டு வயலினை கனெக்ட் பண்ணின மாதிரி இருக்கே ஒழிய ரெண்டும் ஒரே நேரத்தில் வாசிக்க முடியாது, மாறி மாறி வாசிக்கலாம்.
ம். ம். மாறி மாறி
இல்லை, இசைன்றது கலைன்றது அது இறைவனால் கொடுக்கப்படுற விஷயம், அது எல்லாருக்கும் அமையாது.
கொடுக்கப்பட்ட வரம். தற்போது இந்த இசைத்துறையில வந்து புதிதாக வளர்ந்து வருகின்ற மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த இந்த மாணவர்கள் இந்த கலை விஷயங்களை கற்பதனால அவர்களுக்கு கல்வியிலேயோ அவர்களுடைய வாழ்க்கையிலேயோ எந்த வித இதுவும் குறைந்து போக போகிறதில்லை. இப்போ வயலினும் வந்து உண்மையில் வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட் தான், மேலைத்திய வாத்தியமாக இருந்து ஒரு கிளைத்தேயத்திலும் அதில் கமகங்களை வாசிக்க முடியும் என்று பாலசாமி தீட்சிதர் என்பவர் தான் முதல் முதல் கர்நாடக சங்கீதத்துக்கு வயலினை அறிமுகப்படுத்தியவர்.
ம். ஆ. ibc tamil உறவுகளுக்கு வணக்கம். மற்றுமொரு சிறப்பு நேர்காணலின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் எங்களுடைய நேர்காணலின் வாயிலாக உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழர்களை அறிமுகப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஈழத்தமிழர்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் பல கலைஞர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து முன்னேறி கொண்டு வாரார்கள். அவர்கள் அந்த உலகத்தையே ஆண்டு கொண்டு வாரார்கள். அந்த வகையில் இந்த நேர்காணலுக்கு ஒரே தடவையில் இரண்டு வயலின்களை வாசிக்கக்கூடிய ஷியாம் கிருஷ்ணா அவர்களைத்தான் இந்த நேர்காணலுக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகம் தான் முதல் கேள்வியாக நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு வயலின் வாசிக்கிறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஒரே தரத்தில் ரெண்டு வயலின் எப்படி உங்களால் இதை நீங்கள் பயின்றீங்க? உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் எங்களுக்காக.
ஆம், முதற்கண் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த பவித்ரா அவர்களுக்கும் இந்த ibc tamil குழுமத்தினருக்கும் எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்து கொண்டு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக இது இந்த இரட்டை வயலின் என்ற விஷயம் வந்து இப்போ இது ஒரே நேரத்தில் ரெண்டும் வாசிக்கிறதுண்டு இல்லை, மாறி மாறி வாசிக்கக்கூடியதாகத்தான் இந்த வயலின் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
அதற்கு முதல் நான் என்னுடைய என்னுடைய குடும்ப இசை பயணத்தை பற்றி சாதுவாக கொஞ்சம் நான் கதைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னுடைய தந்தையார் என்ற வழியில் என்னுடைய தந்தையார் ஒரு இசை ஆசிரியராக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே கல் கடமையாற்றியவர்.
ம்.
அவர் ஒரு வயலின் வித்துவான். அவர்தான் என்னுடைய முதல் குருவாக இருக்கின்றார்.
ம்.
நான் சிறு வயதிலிருந்தே நான் நினைக்கின்றேன், அம்மான்ற வயிற்றுக்கு இருக்கையே அந்த நாதம் எனக்கு கேட்டு கேட்டு அவருடைய வாசிப்புகள் அந்த அந்த சூழலிலிருந்து நான் வந்தபடியாக ஒரு இசை குடும்ப பரம் பின்னணியிலிருந்து வந்து நான் அதாலா அதனாலே இந்த இசை மீது நான் கொண்ட ஆர்வத்தின் காரணமாக அப்பாவிடம் முதலே முதலில் வயலினை பயின்று கொண்டு தொடர்ந்து அப்பாவினுடைய குரு சர்வேஸ்வர சர்மா ஆண்டு அவரிடையும் நான் சில காலம் படித்திருக்கின்றேன்.
ம். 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 ம்.
நிச்சயமாக நாங்கள் படித்தது என்பது குறைவு. இதிலே நான் படித்தது உண்மையிலே புவியியல் துறை.
ம். ம்.
புவியியல் துறை சிறப்பு கலையில் கலைமானி பட்டத்தை பெற்றுக்கொண்டு இப்பொழுது நான் ஊர்காவல்துறை பிரதேச சபையிலே அபிவிருத்தி உத்தியோகத்தராக வேலை செய்கின்றேன்.
ஆ.
அத்தோடு நான் இந்த என்னுடைய குடும்பத்திலிருந்து வந்த இந்த பரம்பரையோர் ஊடாக வந்த இந்த கலையையும் என்னுடைய ஒரு ஒரு பக்கமாக இரண்டு துருவங்களாக நான் அதை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இசை மீது கொண்ட ஆர்வம், அது மீது உள்ள விருப்பத்தின் காரணமாக நாங்கள் இப்பொழுது இசைத்துறையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
ம். ம்.
ப்ரொஃபஷனல் வேறு ஒன்றாக இருந்தாலும் நாங்கள் இதிலேயும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
ம்.
இந்த பின்னணியிலே நான் இந்த இசை மீது, அதாவது வயலின் வ மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக எலக்ட்ரிக் வயலின், இது மற்ற அதில் ரெண்டு விதமான வயலின்ஸ் இருக்குது. ஒன்று அக்கூஸ்டிக், அதாவது பாக்ஸ் வயலின் சொல்லுவீங்கன்னா, மற்றது எலக்ட்ரிக், அதாவது டிவைஸ், எலக்ட்ரானிக் டிவைஸை கனெக்ட் பண்ணி தான் வாசிக்கலாம்.
ம். ம்.
அதுண்டா தான் அதுன்ற சத்தம் பெறும்.
ம்.
இப்போ நான் இதற்கு முன்னும் பல வயலின்களை, எலக்ட்ரிக் வயலின்களை உருவாக்கி எனக்கு தேசிய ரீதியிலே பல அடைவுகளை பெற்றிருக்கின்றேன்.
ம். ம்.
அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவ்வாறான ஒரு புது முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசித்த போது இதற்கு எனக்கு உதாரணம் முன் உதாரணமாக இருந்தவர்கள் இந்தியாவிலே எல் சங்கர், நெய்வேலி சந்தானம் ஆகியோர் இந்த இரட்டை வயலினை வாசித்து வருகின்றார்கள். அவர்களுடைய பின்புலத்திலே அவர்களுடைய அந்த வாசிப்பு திறமைகளை நான் அனுமானித்து கொண்டு ஏன் நாங்கள் அதை மாதிரி ஒன்று செய்ய இயலாது என்று யோசித்ததன் அடிப்படையில் தான் இந்த இரட்டை வயலின் உருவாக்கப்பட்டது. இப்போ நீங்கள் சொல்வது போல் இப்போ இதில் ரெண்டு வயலினை கனெக்ட் பண்ணின மாதிரி இருக்கே ஒழிய ரெண்டும் ஒரே நேரத்தில் வாசிக்க முடியாது, மாறி மாறி வாசிக்கலாம்.
ம். ம். மாறி மாறி. ஓகே.
அதில் என்னென்னு சொன்னால் ஒரு பக்கம் நார்மல் வயலின் ஸ்ட்ரிங்ஸுகள் இருக்குது, மற்ற பக்கம் பேஸ், அதாவது வயலின் ஃபேமிலியில் அஞ்சு இருக்குது, வயலின், வயோலா, செலோ, பேஸ் அப்படியான விஷயங்கள் இருக்குது.
ஆ. பெஸ். ஆ.
அப்போ அந்த இதில் என்னென்னா ஸ்தாயி வேரியேஷன்ஸ், அதாவது வேறு வேறு டோன் வித்தியாசங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் இந்த வயலின் உருவாக்கப்பட்டுள்ளது.
ம். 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 ஆ. இலங்கையில் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கர்நாடக இசை சார்ந்த வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
ஆமாம்,
இந்தியாவோட ஒப்பிடும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்தியா சார்ந்த கலைஞர்களுடன் ஒப்பிடக்கூடிய கலைஞர்கள் எங்களோட இலங்கையிலேயும் ஈழத்தில் இருக்கிறாங்க. அதுவும் யாழ் மாவட்டத்தில் அதிகமானவர்கள் இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இவ்வாறு ஒ- ஒரே தரத்தில் அந்த இரண்டு மாறி மாறி இரண்டு வயலினை வாசிக்குவது முதல் முறையாக நீங்கள் தான்.
ஆமாம்.
நீங்கள் கூறினீர்கள் இந்தியாவில் கூட இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள் என்று. அஹ் இந்த இதை நீங்கள் கற்று ஆரம்பத்தில் நீங்கள் பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது எவ்வாறு இருந்தது உங்களுக்கு?
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் இந்திய கலைஞர்களுக்கு சவால் விடக்கூடிய வகையில் எமது கலைஞர்கள் வளர்ந்து கொண்டு வரு வருகின்றார்கள்.
ம்.
அது மெச்சத்தக்க விடயம். அதற்குரிய அங்கீகாரங்களும் கிடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என எல்லாருக்கும் தெரிந்த விடயம்.
கிடைக்கப்பட்டு. ம்.
அதே போல் இப்போ நான் இதை முதல் முதல் செய்யக்குள்ள எனக்கு கன சவால்கள் இருந்தது.
ம்.
இதிலிருந்து கன ஆக்களின் அட்வைஸ் பெற்றிருக்கிறேன் நான்.
ம்.
அதோட கணக்கை ஸ்டடி பண்ணியிருக்கிறேன்.
ஆ.
இப்போ இதுக்குரிய நுட்பமான விஷயங்கள் இருக்குது தானே, அதுகளெல்லாம் நான் தேடி கற்றுக்கொண்டு எவ்வாறு அமைய வேண்டும், எவ்வாறான அளவு பிரமாணங்கள் இருக்க வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு தான் அதை செய்திருக்கிறேன்.
ம். ம்.
முதல் வாசிக்கல நார்மலாக வாசிக்கிறதை விட அது கொஞ்சம் கடினமான விஷயம்தான்.
ம்.
ஏனென்றால் அந்தரத்தில் நான் வாசித்து காட்டும் பொழுது உங்களுக்கு விளங்கும். அது அந்தரத்தில் வை இப்படி வைத்து வா கொண்டு வாசிக்க வேணும், மாற்றி வாசிக்க வேணும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சத்த வேறுபாடுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த வாசிப்பு தன்மையை ஏற்படுத்த வேண்டும்.
ம்.
அதை நாங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணி கொண்டு வரைகளை அந்த இதை சரியாக வாசிக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து இப்போ இலங்கையிலே இப்போ இது முதலாவதாக செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இதற்கு தேசிய விருது கிடை கிடைக்கப்பட்டது. அது உண்மையில் என்னென்னா தேசிய அருங்கலைகள் பேரவையும் யாழ் வடமாகாண கைத்தொழில் திணைக்களமும் இணைந்து நடாத்துகின்ற வருடா வருடா நடத்துகின்ற அந்த கைப்பணி போட்டி, புத்தாக்க போட்டி ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கு தான் நான் இந்த வயலினை செய்து முதல் அந்த போட்டிக்காக அனுப்பியிருந்தேன்.
ஆ ஆ.
அதிலே வடமாகாணத்துக்கு கிடைத்த கோல்டு மெடல் இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு முதலாவது ஹிஸ் ஐ மீன் ஹிஸ்ட்ரியிலேயே கிடைத்த கோல்டு மெடல் இது இந்த வயலினுக்கு கிடைக்கப்பட்டது.
வயலினுக்காகத்தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிடைக்கப்பட்டது ஜனாதிபதி விருது.
விருது. ம்.
அது ஒரு மிகவும் சந்தோஷமான விடயம், எல்லாருக்கும் அங்கீகாரமாக இருந்தது.
ம்.
கௌரவ ஆளுநர் அவர்களையும் சந்தித்திருந்தோம் நாங்கள் இது சம்பந்தமாக.
ம்.
எனவே வடமாகாணத்திற்கு கைத்தொழில்துறை திணைக்களத்துக்கு கிடைத்த முதலாவது கோல்டு மெடல் இந்த வயலினால் என்றது எனக்கும் பெருமை, யாழ் மாவட்டத்துக்கும் மாகாணத்திற்கும் பெருமையான ஒரு விடயமாக இருக்கிறது.
பெருமையா இருக்கு.
உண்மையிலே ஒரு இசை சார்ந்து எங்களோட tamil அது அந்த tamil கலாச்சாரம் சார்ந்த ஒரு இதுதான் இந்த கலை இசை என்றது. அதில் உங்களுக்கு ஜனாதிபதி விருது கிடைச்சென்றது சொல்கிறது யாழ் மாவட்டத்துக்கே மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தான் அது.
ஆமாம்,
நீங்கள் அந்த ஜனாதிபதி விருதை பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்டது உங்களுக்கு எப்படி இருந்தது? அதை உங்களுக்கு அந்த தகவல் உங்களுக்கு எப்படி கிடைக்கப்பெற்றது? நீங்கள் ஜனாதிபதியை சந்தித்த போது அவர் இது சார்ந்து உங்கள்கிட்ட எதுவும் கேட்டவரா?
நிச்சயமாக அந்த நிகழ்வு என்றால் இப்போ எங்களுக்கு அதில் வேலை செய்கிற ஒரு அண்ணா தான், சசி என்ற அண்ணா தான் அவர் முதல் முதல் இந்த உங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்க போகுதுண்டு எனக்கு இந்த மற்றது இந்த போட்டிக்கு வந்த இடத்துல நாங்கள் அந்த போட்டிக்கு அங்கே போய் அந்த மினிஸ்டர்ஸ் மேரவேல் சகோதர மொழி பேசுகின்ற பெரியவர்கள் எல்லாரும் அதை மதிப்பிடுகின்ற பொழுது நாங்கள் இதை போய் வாசித்து காட்டியிருந்தோம்.
ம். ம்.
அந்த ஜட்ஜ்மெண்ட் நடக்க போய் வாசித்து காட்டியிருக்கோம். அப்போ அப்போ தான் அவைகளுக்கு இது இந்த தாற்பயம் என்னென்று விளங்கினது.
ம்.
சும்மா நாங்களே கொண்டு இந்த போட்டியில் வச்சுருந்தா ஒரு பொருளாக தான் இருந்திருக்கும். அப்போ அதில் என்ன வித்தியாசம் இருக்குது, ஏன் இப்படி செய்யலாம் என்ற விஷயங்களை செய்து காட்டப்படினால் அது ஒரு பெருமதியானதாக இருந்தது.
பொருளாக தான் இருக்கு. ம்.
மற்றும் அவைகளும் அதை சரியாக அப்ரிசியேட் பண்ணிச்சினோம்.
ஆ.
இது வடமாகாணத்தில் இருந்த ஒரு புது முயற்சி ஒன்று செய்திருக்கணும், அதுக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுக்க வேணும்.
ம்.
ரெண்டு உண்மையிலேயே அவையல் இதுக்கு பிரயத்தனப்பட்டு இந்த பரிசினை பெறுவதற்கு அவையலும் சரியான இதுகள் செய்திருந்துச்சினோம். அந்த நிகழ்வுக்கு வந்து அது உண்மையிலே பெரிய ஒரு மினிஸ்டர், கைத்தொழில்துறை அமைச்சர் இந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார்.
ம்.
அந்தண்டு த பிரசிடெண்ட் த ஜனாதிபதியால் கலந்து கொள்ள முடியவில்லை அந்த நிகழ்வுக்கு, அவர் அதில் வரல.
ஆ.
மினிஸ்டரின் கையால் தான் அந்த விருது எனக்கு கிடைக்கப்பெற்றது.
ம்.
அந்த நேரம் அவர் அதை ஊக்குவிக்கும் முகமாக பல கருத்துக்களை கூறியிருந்தார். இது இதை வந்து நாங்கள் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி, அதாவது நாட்டிற்கு பெறுமதியான ஒரு அந்நிய செலாவணியை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி நாங்கள் அதை மாற்ற வேணும் இவ்வாறான முயற்சிகளை அண்ட் கன தொழில் ரீதியான வர்த்தக ரீதியான விஷயங்கள் கணக்கு கதைச்சு என்கரேஜ் பண்ணியிருந்தார்.
ம். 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 ரீதியான. ம். ம். நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, உங்களுக்குண்டு ஒரு தொழில் இருக்குது, பிரதேச சபையில் நீங்கள் வேலை செய்கிறீங்கண்டு. அது தவிர்த்து உங்களுடைய தந்தையின் வழிகாட்டலில் வந்த இந்த இசையையும் நீங்கள் பயின்று கொண்டு போறீங்கண்டு. ரெண்டையும் சமாளிக்கிறது எப்படி உங்களுக்கு?
அது ஒரு சவாலான விஷயம் நீங்கள் கேட்குற கேள்வி.
ஆ.
அது என்ன அடிப்படையாக என்ன இருக்குன்னு சொன்னால், நாங்கள் எதை விரும்பி செய்கிறோமோ அது எங்களுக்கு மிகவும் அந்த மன சந்தோஷத்தையும் ஒரு இதையும் கொடுக்கும்.
சந்தோஷம். ஆ.
அந்த வகையில் இப்போ இந்த துறையில் நாங்கள் கூட நாங்கள் அதுக்கு சமமான அளவு கொடுத்தாலும் இதுக்கு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு தான் சொல்ல வேணும்.
குடு. ஆ.
உண்மையில் அது ஒரு விருப்பமான, உண்மையில் இசைன்றது கலைன்றது அது இறைவனால் கொடுக்கப்படுற விஷயம், அது எல்லாருக்கும் அமையாது.
ம். கொடுக்கப்பட்ட வரம். ம்.
ஆனால் அப் அப்படி அமைஞ்ச அந்த விஷயத்தை நாங்கள் எப்படி அதை சரியான பயிற்சி பண்ணி, இது வந்து உண்மையிலேயே பயிற்சி அதை அதான் பயிற்சியோட சம்மந்தப்பட்ட விஷயம், ப்ராக்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
இப்போ நாங்கள் ஒரு பாடத்தையோ ஒரு விஷயத்தையோ நாங்கள் கற்று போட்டு பட க எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இல்லை.
ம்.
இது ஒரு நாள் வாசிக்காட்டி எங்களுக்கு பெரிய மன வருத்தமாக இருக்கும், எங்களுக்கு தெரியலையே அந்த விட்டுட்டமே ஒரு நாள் போயிட்டுதே.
க கஷ்டமா இருக்கு. ம்.
இப்போ ஒரு நாள் வாசிக்காட்டி எங்களுக்கு மேடையில் இருக்கைக்குள்ள அந்த வித்தியாசம் தெரியும், ப்ராக்டிஸ் பண்ணாட்டி வித்தியாசம் தெரியும்.
ஆ.
இப்போ இது பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இதுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்குரிய நேரம் ஒதுக்கி அதை பயிற்சி பண்ணி செய்கிறபடியால் தான் எங்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களோட தொழில் எங்களோட விஷயம் என்று இருக்கைகள் நாங்கள் அதையும் சரியான முறையில் பார்த்து கொண்டு இதுக்கு நேரம் ஒதுக்கி அதை விட நாங்கள் வகுப்புகளில் ஈடுபடும் பொழுது இப்போ மாணவர்களோடு இது சம்பந்தமான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அப்படி செய்கிற பொழுது இது உண்மையிலே கலை என்றது ஒரு ஒரு மனதுக்கும் உளவியல் ரீதியான ஒரு அமைதிப்படுத்தலுக்குரிய விஷயம், என்ன தெய்வீகமான விஷயம்.
சரியான முறை. ம்.
அந்த வகையில் இதை நாங்கள் விரும்பி செய்கிறபடியால் அது எங்களுக்கு ஆர்வமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்குது.
ம். ஆர்வமா இருக்கு. அ தற்போதைய இசைத்துறையில வந்து அ நவீன முறையிலான இசையைத்தான் பயன்படுத்துகின்றார்கள்.
ம் ம்
அ முதல் வந்து அ ஆரம்பத்தில் இப்போ தவில், நாதஸ்வரங்கள் எல்லாம் அ அந்த இடத்துல வச்சு ஒரு இசையை ஒரு பாட்டை தயாரிக்க போகிறேன்னு சொன்னால் அந்த இடத்துல வச்சு அதை பயன்படுத்தி அதை படிச்சிருந்தாங்க. இப்போ வந்து அதை நவீன முறையில் ஆக்கிட்டாங்க சில உபகரணங்களை.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இப்போ இந்த அ வயலினையும் ஓகனோட சேர்த்து கொண்டு போகிற மாதிரி ஒரு இசை இருக்குது.
ம்
அது அ உண்மையிலேயே அது எவ்வாறு இருக்குது? அதுக்கு வயலினுக்கான சந்தர்ப்பம் இருக்குதா, இல்லை குறைந்து கொண்டு வருகிறதா? அ அந்த அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம்.
இல்லை இல்லை இப்போ ஒவ்வொரு ஒரு வாத்தியத்துக்கும் உரிய ஒவ்வொரு தனித்துவமான விடயங்கள் இருக்குது.
ம்.
அது இப்போ வயலினும் வந்து உண்மையில் வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட் தான், மேலைத்திய வாத்தியமாக இருந்து ஒரு கிளைத்தேயத்திலும் அதில் கமகங்களை வாசிக்க முடியும் என்று பாலசாமி தீட்சிதர் என்பவர் தான் முதல் முதல் கர்நாடக சங்கீதத்துக்கு வயலினை அறிமுகப்படுத்தியவர்.
ம். ம். ஆ.
அதன் அடிப்படையிலே அந்த வயலினை நாங்கள் வாசிக்க வந்து இந்த வயலினில் கூட இப்போ கன வடிவங்கள் வந்துட்டுது, அட்வான்ஸானது, எலக்ட்ரானிக்கான விஷயங்கள், சில மைனூட்டான அதாவது நுண்மையான ச சத்தங்களை வெளிப்படுத்தக்கூடிய விடயங்கள்.
எலக்ட்ரானிக்கோ? ம்.
இதுக்குரிய இப்போ இது கூட எலக்ட்ரிக் டிவைஸ் கனெக்ட் பண்ணி ஆம்பிளிஃபையர் கனெக்ட் பண்ணாட்டி இது சத்தம் வராது.
ஆ.
மற்ற பாக்ஸ் வயலின் மாதிரி நார்மலாக வாசிக்க இயலாது.
ம். ம். ம்.
அப்போ இது இதுவும் ஒரு ஒரு இலத்திரனியல் சார்ந்த ஒரு வடிவமாகத்தான் மாறிக்கொண்டு வந்திருக்குது.
சார்ந்த மாறிக்கொண்டு வருது. ம்.
ஆனால் உண்மையிலே அந்த ஒரிஜினாலிட்டி என்றது அங்கே தான் இருக்குது.
அங்கே தான் இருக்கு.
அப்போ என்னத்தை நாங்கள் பரிமாணங்களை மாறி மாறி செய்தாலும் அதுக்குன்ற ஒரு தனித்துவமான விஷயம் இருக்குது தானே, அது அது அப்படியே இருந்து கொண்டு தான் இருக்குது.
ம். ம். இருக்கு. உண்மையிலே எப்படின்னு சொன்னா, இப்ப அந்த உணவை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் எங்களுடைய பாரம்பரிய உணவு அ, சாப்பிடுறதுக்கும் தற்போது வளர்ச்சி அடைந்த வேற, அ, வெளிநாட்டு உணவுகளை சாப்பிடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்களுக்கு அந்த மாதிரி தானே இது.
ம் ஆ அதான் ஆ
எங்களோட பாரம்பரியமான அந்த இசைகளை கேட்டு கேட்டு இப்போ இந்த நவீன முறையில வரும்போது அது கொஞ்சம் வித்தியாசத்தை காட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
அஹ், இந்த வயலினை நீங்க, அஹ், இப்ப நீங்க, அஹ், எத்து கச்சேரிகளுக்கு நீங்கள் வாசிக்கும் போது அவர்கள் என்ன கூறுவார்கள் இந்த வயலிங்க வயலினை நீங்க அந்த மேடையிலிருந்து வாசிக்கும் போது?
இது இப்போ முதல் முதல் நான் இந்த வயலினை இந்தியன் ஹை கமிஷனில் திருவள்ளுவர் அரங்கில் தான் அதில் ஒரு லண்டன்லேருந்து ஒரு வந்த ஒரு ஆள் அந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணதில் முதல் முதல் இது வாசித்தேன் நான்.
ம்.
அப்போ எனக்கு அதில் சில மாற்றங்களை செய்ய வேண்டிய முதல் முதல் என்றபடியால் இதில் சில மாற்றங்கள் செய்ய வேணும் என்று தென்பட்டது.
ம்.
அதன் அடிப்படையில் நான் சில வித்தியாசங்களை செய்து மாற்றி அமைச்சேன்.
ம்.
அப்போ முதல் முதல் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணினபடியாக எல்லாருக்கும் ஒரு ஒரு புதுமையான விடயமாக இருந்தது.
ம்.
அது எவ்வாறு என்று கேட்டு தெரிந்து கொண்டார்கள், அதனுடைய விஷயங்களை அறிந்து கொண்டார்கள். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் இடங்களில் இதை ப்ரொமோட் பண்ணி கொண்டு வாரேன் இந்த டபுள் வயலின் என்ற விஷயத்தை.
ம்.
அதால் அவையல் இப்போ புது ஒரு விஷயமாக தான் இருக்குது. சில பார்க்குறாங்களுக்கு ரெண்டு ரெண்டு வாசிக்கிறீங்கள், முதல் நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ ஒரே இடத்துல வாசிக்கலாமா, ஒரே அப்படியான விஷயங்கள் புதுசு புதுசாக இருக்குது.
இருக்குது. ம். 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 அ, நான் அ, உங்களை நான் இந்த நேர்காணலுக்கு உங்கள்கிட்ட கேட்டிருந்த போதும் அப்போ இருந்து எனக்கு எனது சிந்தனையில ஓடிக்கொண்டிருக்கு, எப்படி எப்படிடா அது அந்த ஒரே தடவையில ரெண்டு வயலின்ன்றது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் நாங்கள் ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும், ஏதாவது ஒன்றை எங்களது பேரை நாங்கள் கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்றதுக்காக நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம்.
ம்
அஹ் நீங்க இதற்கு எ- புதிதாக மாணவர்களுக்கு பயிற்சிகள் அப்படி வழங்குறீங்களா? கிளாஸ் எதுவும் கொடுக்குறீங்களா? வகுப்புகள்?
இல்லை, இது இப்போ நார்மலாக நாங்கள் வளமையாக நாங்கள் கற்கிற பாடங்களை கற்றுக்கொண்டு வந்தாலே இதில் வாசிக்கலாம், அதில் எந்த வித்தியாசம் இல்லை.
வித்தியாசமும் இல்லை.
வாசிப்பு முறைகள் எல்லாம் ஒன்று தான்.
ம்.
அந்த ரெண்டு விஷயத்தை அதான் நான் முதல் சொன்ன மாதிரி அந்த ஸ்தாயி வேரியேஷன்ஸ், இப்போ ஒக்டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல இங்கிலீஷில், அதி அதி மந்திர ஸ்தாயி கீழேயும் போகலாம், அதி உயரத்துக்கும் போகலாம்.
ம். ம். உ- உயரத்துக்கும் போகலாம்.
அவ்வான அந்த வேரியேஷன்ஸை வாசிக்கலாம்.
வாசிக்கக்கூடிய மாதிரி.
அதை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இப்போ நான் இது மட்டும் இல்லை, வயலின் இல்லை, நான் மிருதங்கமும் இசைக்கலை மாணித்துறைராய் ஆஸ் ஆசிரியரிடம் கல்வி கற்றிருந்தேன்.
ம்.
அதுலேயும் அந்த நாங்கள் பாரம்பரிய இதில் ஆரம்பத்தில் பயன்படுத்தின அந்த வார்த்தோல் மிருதங்கத்துக்கும் இப்போ நாங்கள் அந்த ஸ்டீலில் போட்டு செய்கிற மிருதங்கத்துக்கும் அந்த வித்தியாசம், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பாரம்பரிய உணவு நவீனத்துவமான உணவுன்ற வித்தியாசம் எங்களுக்கு ரியலைஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ம். செய்கிற மிருதங்கத்துக்கு வித்தியாசம். ஆ, இருக்குது.
என்றாலும் நாங்கள் சில நன்மைகள் கருதி இப்போ குளிருக்கு பாதுகாக்கணும், மற்ற பிராணிகளிலிருந்து பாதுகாக்கணும், தோலுண்டா அந்த பிரச்சனை வரும், நடுக வேலை செய்ய வேணும், அப்படியான சிக்கலுக்காக இப்போ அப்படி மாறிக்கொண்டு வரையணும்,
ம். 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 ஆ. இப்ப எங்கட உலகமே நவீனமா ஓடிக்கொண்டு இருக்கிற காலத்துல அப்படித்தானே மாறிக்கொண்டு வரேன்.
மாறிக்கொண்டு வருகிறேன்.
அஹ் உங்களோட இவ்வளவு கால இவ்வளவு காலமான இசைத்துறையில வந்து நீங்கள் அஹ், நிறைய கச்சேரிகள்ல வாசிச்சிருப்பீங்க. உங்களை மனதை கவர்ந்து ஒரு ஆள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சேன்னா யார் அது?
அவனேமா எல்லாரும் நல்ல நல்ல அபிப்பிராயம் இருக்கு. என்ன அப்பாவுடைய வழியில் நாங்கள் எந்த ஒரு முரண்பாடுகளும் இல்லை, எல்லார் கலைஞர்களோடையும் நல்ல மாதிரி புழங்குறது.
ம். <laughs> அ. ம்.
எங்களுக்கு நாங்கள் முக்கியமாக நாங்கள் நினைக்கிறது என்ன சொன்னால், எங்களுக்கு வார சந்தர்ப்பத்தை எங்களுக்கு எங்களால் இயலுமான அளவு எங்களுக்கு தெரிந்த திறமையை நாங்கள் செய்து அதை வடிவாக்கணுமென்று நிறைய பேர் கன வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவிக்கிற வாழ்த்துக்களை செய்திருக்கணும்.
ம். ம்.
அந்த ஆசீர்வாதம் தான் எங்களை இன்னும் வளர்த்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம்.
இன்னுமே வளர்த்து.
இன்னும் ஆனால் இப்போ சில பேர் என்னென்னா, இப்போ நாங்கள் சில வேளை கச்சேரி வாசித்து போட்டு வந்து எப்படி இருந்து கச்சேரின்னு நாங்கள் கேட்க வேண்டியா இருக்கும் சில இடங்களில்.
ஓ!
இந்த அப்படியும் இருக்குது.
ஆ.
அதை விட்டு இப்போ அதை விட வாசித்து கொண்டு இருக்க வந்து தாங்களாயே வந்து மனமும் வந்து பாராட்டுற பாராட்டுகள் உண்மையில் அது ஏதோ ஒரு விஷயமாக என்ற மனதை தொற்றுக்கின்ற விஷயத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
தொட்டிருக்கு. ம். தற்போது இந்த இசைத்துறையில வந்து புதிதாக வளர்ந்து வருகின்ற மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிச்சயமாக இது ஒரு நல்ல கேள்வி. ஏனென்றால் நாங்கள் இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச விடை விடயங்களை நாங்கள் அடுத்த பரம்பரைக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் கடத்த வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் நான் ரெண்டு மூன்று இன்ஸ்டிடியூட்டுகளில் நான் கல்வி வயலின் இசையை கற்பித்து வருகின்றேன்.
ம்.
அதை விட நான் வீட்டிலையும் வகுப்பு செய்து கொண்டு வருகின்றேன். அதை உதாரணமாக நான் பருத்துறையில் இருக்கின்ற ஞானசம்பந்தர் கலைமன்றத்துக்கு வகுப்புக்கு போகிறேன். அங்கே மிகவும் ஆர்வமுள்ள மாணவர்கள் இருக்கிறார்கள். அதை சரியான முறையில் பயின்று அவர்கள் ஒரு ஒரு மேடையிலே அல்லது ஒரு நிகழ்வை தாங்களே நெறிப்படுத்தி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்து வருகின்றார்கள். இவ்வாறான ஆர்வமுள்ள மாணவர்கள் இன்னும் நிறைய வேண்டும். இந்த இந்த மாணவர்கள் இந்த கலை விஷயங்களை கற்பதனால அவர்களுக்கு கல்வியிலேயோ அவர்களுடைய வாழ்க்கையிலேயோ எந்த வித இதுவும் குறைந்து போக போகிறதில்லை. இந்த இதுகளை பயிற்றுறதால கனவிதமான
ம். நன்மைகள்.
பண்புகள் பண்புகள் அவர்களுக்கு வளர்க்கப்படுது.
ம்.
அதை பெ பெற்றோரும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இப்பொழுது பெரிய பெரிய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் மேலெல்லாம் இந்த கலைத்துறைக்கெல்லாம் வந்து நிற்கணும். ஏனென்றால் அவைகளுக்கு நாங்கள் இப்போ விரும்பிய விரும்பாமலே ஒரு மிகவும் ஒரு சவாலான சூழலுக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
நிக்கிறேன். ஆ.
அப்போ ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இவ்வாறான துறைகள் வேணும், ஏதாவது ரெண்டாவது ஆப்ஷன் ஒன்று வேணும்.
ம், ம்.
எனவே இந்த மாணவர்கள் அதை சரியான முறையிலே கற்றுக்கொண்டு அதை பயிற்சி பண்ணி செய்கின்ற பொழுது அவர்களும் இதில் சிறந்த ஆட்களாக வர முடியும் என்ற விஷயத்தை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இத நீங்க ஒரு முதன்முறையாக இவ்வாறான ஒரு முயற்சியில ஈடுபட்டு அ மிகவும் சிறப்பாக இருக்கு. அதை பார்க்கக்குள்ளே வடிவா இருக்குது. அ நீங்கள் இன்னுமே உயரத்துக்கு செல்ல வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.